அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம். அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம். அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம்.
அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம்.
பதித பாவன ஜானகி ஜீவன பதித பாவன ஜானகி ஜீவன சீதாமோகன ராம்.
சீதாமோகன ராம்.
பதித பாவன ஜானகி ஜீவன பதித பாவன ஜானகி ஜீவன சீதாமோகன ராம். சீதாமோகன ராம். அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம்.
அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம்.
ஹரி நாராயண ராம் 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 அச்சுத கேசவ ராம். ஹரி நாராயண ராம் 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 அச்சுத கேசவ ராம். ராஜீவலோச்சன ரகுகுல நாயக ராஜீவலோச்சன ரகுகுல நாயக ராஜா ராகவ ராம்.
ராஜா
ராகவ ராம். அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம்.
அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம்.
பதித பாவன ஜானகி ஜீவன பதித பாவன ஜானகி ஜீவன சீதாமோகன ராம்.
சீதாமோகன ராம்.
ஹரி நாராயண ராம் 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 அச்சுத கேசவ ராம். ஹரி நாராயண ராம் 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 அச்சுத கேசவ ராம். ராஜீவலோச்சன ரகுகுல நாயக ராஜீவலோச்சன ரகுகுல நாயக ராஜா ராகவ ராம். அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம். அயோத்தியவாசி ராம் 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 தசரத நந்தன ராம் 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 தசரத நந்தன ராம் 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 தசரத நந்தன ராம்.
ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யுமா அமிர்தம் கமய. ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களை விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததுமான கேரளத்தில் திவ்ய ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலமாக இருக்கின்ற திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பொதுவாக ஆண்டவன் பெயரே அந்த ஊர் பெயராக அழைப்பது மிக சவாலான காரியமாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஆலயத்தின் பெயரே அந்த ஊர் பெயராக பல பெருமைகளோடு அழைக்கின்றனர். அத்தகைய பெருமைகளுடைய ஆலயத்தை பார்ப்பதற்கு முன்னால் அனந்த பத்மநாப சுவாமிகளின் ஆரத்தியை தரிசிக்கலாம் வாருங்கள்.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மேற்கொண்ட அனந்த பத்மநாப சுவாமிகளின் கருவறையில் எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவுக்கு கருவறையில் மூன்று தெய்வங்கள் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இதனால் அன்பான பக்தர்களே, திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமியின் கருவறை உருவான வரலாற்றையும் அதில் அடங்கியுள்ள அதிசயங்களையும் அற்புதங்களையும் பார்த்தால் எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கின்றது. அதாவது கருவறையில் அனந்த பத்மநாப சுவாமிகள், அனந்தம் என்றால் விஷ்ணு, பத்மம் என்றால் தாமரையில் விட்டிருக்கும் பிரம்மாவை குறிக்கின்றது. அதேபோல் சுவாமி என்றால் சிவபெருமானை குறிக்கின்றது. அதாவது இந்த கருவறையில் திருமாலின் நாபியின் மேல் ஒரு தாமரை மலர் செல்கின்றது. அந்த தாமரையில் பிரம்மாவானவர் விட்டிருக்கின்றார். அதே போன்று திருமாலின் வலது கையானது கீழே உள்ள சிவலிங்கத்தை தொட்டவாறு காட்சியளிக்கின்றது. இத்தகைய அற்புதமான காட்சி எந்த ஆலயத்திலையும் பார்க்க முடியாத ஒரு அற்புத காட்சியாகும். மேற்கொண்ட கருவறையிலுள்ள விக்கிரகம் எவ்வாறு உருவானது என்ற வரலாற்றை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஆச்சரியம் தருகின்றது. அதாவது ஆதிகாலத்தில் வில்வமங்கல மகான் அவர் அடர்ந்த காட்டில் ஒரு ஆசிரமத்தில் தெய்வீக குழந்தையோடு வாழ்ந்து வந்தார். அவ்வாறு வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் ஒரு நாள் மகான் அந்த தெய்வீக குழந்தையோடு கோபப்பட்டு திட்டிவிடுகின்றார். இதனால் அந்த தெய்வீக குழந்தையானது பக்கத்திலுள்ள அடர்ந்த காட்டிற்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதன் பின்னால் வில்வமங்கல முனிவரானவர் ஓடாதே ஓடாதே என்று அந்த குழந்தையின் முன்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றார். அவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கின்ற சமயத்தில் அந்த தெய்வீக குழந்தையானது அடர்ந்த காட்டுப்பகுதியிலுள்ள இலுப்ப மரத்தில் மறைந்து விடுகின்றார். இத்தகைய அற்புதமான காட்சியை வில்வமங்கலம் முனிவர் பார்க்கின்றார். அருகிலுள்ள இலுப்ப மரத்தை நோக்கி செல்லும் பொழுது அந்த இலுப்ப மரமானது வேரோடு சாய்ந்து விடுகின்றது. அவ்வாறு சாய்ந்ததோடு மட்டுமல்லாமல் அவை படுக்கை வசத்தில் அந்த இலுப்ப மரமானது நீண்டு கொண்டே போகின்ற ஆச்சரியத்தை பார்க்கின்றார். அது மட்டுமல்ல, மற்றொரு ஆச்சரியத்தையும் வில்வமங்கல முனிவர் பார்க்கின்றார். அந்த மரமானது விஷ்ணு விக்கிரமாக மாறுவதைக் கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு போகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த விக்கிரகமானது தலைப்பகுதி திருவல்லம் என்ற ஊரில் இருக்கின்றது. விஷ்ணுவுடைய திருமேனியானது திருவனந்தபுரம் இடத்தில் உள்ளது. அவருடைய திருப்பாதமானது திருப்பாதவூரில் என்ற இடத்தில் இருக்கின்றது. அவ்வளவு நீளமாக விஸ்வரூப தரிசனமாக வில்வமங்கலத்திற்கு விஷ்ணு பகவான் காட்சியளிக்கின்றார். அப்பொழுது வில்வமங்கல முனிவர் பகவானை நோக்கி பிரார்த்தனை செய்கின்றார். பகவானே, நானும் என்னை போன்ற பல பக்தர்களும் உங்களை ஒரே இடத்தில் கண்டு தரிசனம் செய்வதற்கு தாங்கள்தான் வழிவகை செய்ய வேண்டும் என்று கண்ணீரோடு அந்த விஷ்ணு பகவானிடம் பிரார்த்தனை செய்கின்றார். இதன் காரணமாக பகவான் வில்வமங்கல முனிவரின் பிரார்த்தனையை ஏற்று பகவான் திருவனந்தபுரத்திலேயே ஒரே ரூபத்தில் காட்சியளிக்கின்றார். அத்தகைய மிக நீண்ட உருவமானது ஒரே இடத்தில் திருவனந்தபுரத்தில் வில்வமங்கல முனிவருக்கு காட்சி கொடுக்கின்றார். அவ்வாறு காட்சி கொடுக்கும் பொழுது முதல் வாயில் வழியாக தலையும் மார்பகமும் அதே போன்று கீழே சிவலிங்கத்தோடு காட்சியளிக்கின்றார். இரண்டாவது வாயில் வழியாக பார்க்கும் பொழுது அவருடைய திருமேனியோடு அவர் நாபிக்கமலத்தில் மேலே உள்ள தாமரையில் பிரம்மாவானவர் காட்சி கொடுக்கின்றார். அதே போன்று மூன்றாவது வாயில் வழியாக பகவானை தரிசிக்கும் போது அவருடைய பாத தரிசனத்தைக் கண்டு அவர் மெய் செலுத்தி விடுகின்றார். ஆதிகாலத்தில் மேற்கொண்ட பகவானுக்கு வில்வமங்கலமானவர் தேங்காய் ஓடான சிரட்டையில் சிறிது மாங்காயை வைத்து அதில் உப்புக்களை தூவி பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வந்தார். இத்தகைய பழக்கமானது இன்றும் அந்த ஆலயத்தில் இன்றும் பின்பற்றப்படுகின்றது. இத்தகைய கருவறையில் ஆதிகாலத்தில் இந்த விக்கிரகமானது இலுப்ப மரத்தால் ஆனதாக இருந்தது. இத்தகைய விக்கிரகத்தை பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் வழிபட்ட வண்ணம் இருக்கின்ற சமயத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மன்னர் மார்த்தாண்டர் பர்மன் என்பவரால் பல பக்தர்கள் உதவியோடு நேபாளத்திற்கு சென்று அங்கு பன்னெண்டாயிரத்தி எட்டு தெய்வீக சால கிராமங்களை கொண்டு வருவதற்கு ஏற்பாடு செய்தார். அவ்வாறு பல ஆண்டுகளாக அங்குள்ள தெய்வீக விக்கிரகமான சால கிராமங்களை கொண்டு வந்து அவற்றில் கடுச்சக்கரா என்ற அஷ்டபந்தன மூலிகையை கலந்து மிக தெய்வீக அம்சத்தோடு விஷ்ணு விக்கிரகத்தை அவர் உருவாக்குகின்றார். இத்தகைய விக்கிரகம்தான் அன்று முதல் இன்று வரை பக்தர்கள் தரிசித்த வண்ணம் ஆனந்தம் அடைந்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய இறைவனுடைய பெயர் அனந்த பத்மநாப சுவாமி என்றும் தாயார் பெயர் கரி லட்சுமி என்றும் இன்றும் அழைக்கப்படுகின்றது. இத்தகைய தெய்வீக தன்மை கொண்ட அனந்த பத்மநாப சுவாமிகளை ஆதிகாலம் முதல் இன்று வரை பல பக்தர்கள் வழிபட்டு ஆனந்தம் அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அன்பான பக்தர்களே, திருவனந்தபுரம் என்ற பெயர் காரணம் எதனால் வந்தது? அந்த திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்திலுள்ள அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் இப்போது பார்க்கலாம். நான் முன்னுமே சொன்னது போல் அதே வில்வமங்கலம் முனிவர் அடர்ந்த காட்டில் ஆசிரமத்தில் வசித்துக் கொண்டிருக்கிற சமயத்தில் அங்கு ஒரு தெய்வீக குழந்தையானது அவரை பார்க்க வருகின்றது. அந்த தெய்வீக குழந்தையின் பேச்சாலும் அதனுடைய சிரிப்பாலும் கவரப்பட்ட வில்வமங்கல முனிவரானவர் அந்த குழந்தையிடம் இங்கேயே என்னோடு தங்கிவிடு என்று அவர் கேட்கின்றார். அவ்வாறு கேட்கின்ற சமயத்தில் அந்த குழந்தையானது சில விதிமுறைகளை வில்வமங்கல முனிவருக்கு கூறுகின்றது. அதாவது, நீங்கள் கோபப்பட்டாலோ என்னை திட்டினாலோ இந்த இடத்தை விட்டு நான் சென்று விடுவேன். சில விதி முறைகளோடு அந்த தெய்வீக குழந்தை வில்வமங்கல ஆசிரமத்தில் தங்கி அவரோடு வாழ்ந்து வருகின்றது. அவ்வாறு வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் ஒரு நாள் வில்வமங்கல முனிவர் பூஜைக்காக வேண்டி பால் மற்றும் பழங்கள் இவற்றை சேகரித்து கொண்டிருந்தார். அவ்வாறு சேகரித்து வைத்து கொண்டிருக்கிற சமயத்தில் பூஜைக்கு வைத்திருந்த பாலை அந்த தெய்வீக குழந்தை குடித்து விடுகின்றது. இதை கண்ட வில்வமங்கல முனிவர் கோபப்பட்டு அந்த குழந்தையிடம் சத்தம் போடுகின்றார். இதை கேட்ட அந்த தெய்வீக குழந்தை, நான் உங்களுக்கு விதித்த விதிமுறையிலிருந்து நீங்கள் மீறிவிட்டீர்கள், இதனால் உங்களோடு நான் தங்க மாட்டேன் என்று பக்கத்திலுள்ள அனந்தன் என்ற காட்டிற்கு சென்று விடுகின்றது. அந்த குழந்தையை நோக்கி பின்னால் வில்வமங்கல முனிவரும் சென்று விடுகின்றார். அவ்வாறு அந்த தெய்வீக குழந்தை அனந்தன் காட்டிலுள்ள இலுப்ப மரத்தில் மறைந்து விக்கிரகமாக காட்சியளிக்கின்றது. இதை கண்ட வில்வமங்கல முனிவர் அந்த இடத்தில் ஆலயத்தை கட்டி அந்த தெய்வத்திற்கு அனந்த பத்மநாப சுவாமி என்று பெயர் சூட்டுகின்றார். இந்த பெயரானது நாளடைவில் திருவனந்தபுரம் என்று பெயராக மாறி மக்களால் இன்றும் அழைக்கப்பட்டுள்ளது. இதுதான் திருவனந்தபுரம் பெயருக்கு காரணமாக இருக்கின்றது என்று புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய பெருமைகளுடைய திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்தின் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இப்போதும் நாம் பார்ப்போம்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நமோ நாராயணா.
நமோ நமோ
நமோ நமோ நாராயணா. கோ.
அந்த இடத்தில் முதன் முதலாக சிறிய அளவில் மகான் வில்வமங்கல முனிவர் ஆலயத்தை கட்டினார். பின்னர் சேரன்மான் பெருமான் அவர்களால் ஆலயம் விரிவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு பின் அந்த ஆலயத்தை பராமரிப்பதற்காக எட்டு வீட்டு ஜமீன்தார்கள் பராமரித்து வந்தார்கள். பின்னர் பல மன்னர்களால் அந்த ஆலயத்தின் ஒவ்வொரு பகுதியாக கட்டி முடித்தார்கள். இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மன்னன் மார்த்தாண்ட வர்மனால் அந்த ஆலயம் மிக அருமையாக கட்டி முடிக்கப்பட்டது. இத்தகைய ஆலயமானது தமிழ்நாட்டு பண்பாடும் கலாச்சாரமும் மலைநாட்டு பண்பாடு கலாச்சாரமும் இணைந்து கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கட்டிடக்கலையாகும். மேற்கொண்ட ஆலயத்தில் மொத்தம் முன்னூற்றி அறுபத்தைந்து கலை நயம் கொண்ட கல்தூண்களால் கட்டப்பட்டுள்ளது. இவை வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களை குறிப்பதாகும். அந்த அளவுக்கு பல தொழில் நுட்பங்களோடு இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தின் உள்ளே சிறிய சிறிய சன்னதிகள், எண்ணற்ற சன்னதிகள் இருக்கின்றன. உதாரணமாக கணபதி, ஐயப்பன், காவல் தெய்வங்கள், கிருஷ்ணர், கருடாழ்வார் என்று நாம் பல தெய்வீக சன்னதிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆலயத்திற்கு செல்லக்கூடிய எல்லா பக்தர்களும் பல ஆண்டுகளாக இங்குள்ள பல தெய்வங்களை வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இன்றும் ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றனர். மேற்கொண்ட ஆலயத்திலுள்ள பல தெய்வங்களை வழிபட்ட பின்னர் பக்தர்கள் பக்கத்தில் உள்ள ஆபரணங்கள் நிறைந்த அறையை தரிசிக்க செல்கின்றனர். அன்பான பக்தர்களே, இப்போது திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்திலுள்ள பொக்கிஷ ஆபரண அறையையும் பக்தர்கள் தரிசிக்க செல்வதால் அத்தகைய அதிசயங்கள் அற்புதங்களை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பக்தர்களே, உலகத்தில் மிக அதிக செல்வங்களை கொண்ட ஆலயங்கள் பல இருந்தாலும் முக்கியமாக அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்தை பற்றி அறியாதவர்கள் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு செல்வங்களும் ஆபரணங்களும் நிறைந்த ஆலயமாக இன்றும் கருதப்பட்டு வருகின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தால் எல்லோருக்கும் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதி காலம் முதல் ஆலயத்திற்கு வருகின்ற காணிக்கைகளையும் பொருள்களையும் அவர்கள் தங்கமாக மாற்றி பொக்கிஷ அறையில் சேமித்து வைத்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் திருவனந்தபுரத்தை ஆண்ட பல மன்னர்கள் ஆலயத்தை பராமரிப்பதற்காக அரசாங்கத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி அந்த தொகையின் மூலம் ஆபரணங்களாகவும் தங்கங்களாகவும் மாற்றி ஆலயத்தின் பொக்கிஷ கருவறையில் வைத்து பாதுகாத்து கொண்டிருந்தனர். அதோடு மட்டுமல்லாமல் மன்னர் மார்த்தாண்டருடைய பரம்பரையானவர் அனந்த பத்மநாப சுவாமிகளின் தாசகர்களாகவும் சேவர்களாகவும் அவர்கள் பணிபுரிந்தனர். அந்த அளவுக்கு அந்த ஆலயத்தின் உள்ள ஆண்டவன் மேல் பய பக்தியோடு அவர்கள் பணியாற்றி வந்தனர். அதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் பலர் தங்களுடைய சொத்தின் பெரும்பகுதியை தங்கமாக மாற்றி அனந்த பத்மநாப சுவாமிக்கு காணிக்கையாக அளித்த காரணத்தினால் இன்று எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவுக்கு அங்கு ஆபரணங்களும் தங்கங்களும் அனந்த பத்மநாபசாமி ஆலயத்தில் இருப்பதை எல்லா பக்தர்களும் உணர்கின்றனர். இவ்வாறு பல ஆண்டுகளாக பல மன்னர்களால் காணிக்கையாக அளிக்கப்பட்டு தங்கமாகவும் ஆபரணங்களாகவும் சேமிக்கப்பட்ட ஆச்சரியம் மிகுந்த அந்த அற்புத கருவூல அறைகளை கண்டுகளிக்கலாம் வாருங்கள்.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
பக்தர்கள் மேற்கொண்ட ஆபரணங்கள் நிறைந்த அறையை கண்டுகளித்த பின்னர் பக்கத்திலுள்ள ஓவிய கலைக்கூடத்தை தரிசிப்பதற்காக பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த ஓவிய கலைக்கூடத்தில் திராவிட பண்பாட்டையும் மலைநாட்டு கலாச்சாரத்தையும் கலந்து இந்த ஓவியங்கள் காட்சியளிக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஓவியங்கள் வியக்கும் வண்ணம் மியூச்சுரல் பாணியில் ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளது. இத்தகைய ஓவியமானது ஆலயத்தில் கிருஷ்ண பரமாத்மா ரதத்தில் செல்லுகின்ற அற்புதமான காட்சியாக வரையப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் அனந்த பத்மநாப சுவாமியின் உருவத்தையும் அங்கு வரைந்துள்ளார்கள். அதோடு விஷ்ணு விக்கிரகத்தை சுற்றி பல தெய்வங்கள் அமர்ந்திருக்கும் அற்புதமான காட்சிகளை அற்புதமான வண்ணங்களால் வரையப்பட்ட அந்த ஓவியத்தை பக்தர்கள் கண்டுகளித்த வண்ணம் ஆனந்தம் அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அத்தகைய ஓவிய கலைக்கூடத்தை கண்டுகளித்த பின்னர் எல்லா பக்தர்களும் பத்மநாப சுவாமியின் திருக்குளத்தை காண்பதற்காக வருகின்றனர். இத்தகைய திருக்குளம் மிக பிரம்மாண்டமான திருக்குளமாக காட்சியளிக்கின்றது. ஆலயமானது எந்த காலத்தில் கட்டப்பட்டுள்ளதோ அந்த காலத்திலிருந்தே இந்த திருக்குளமும் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றது. இந்த திருக்குளத்தில் மச்ச தீர்த்தம், வராக தீர்த்தம் என்று பல தீர்த்தங்களோடு பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றது. ஆதி காலத்தில் இந்த தீர்த்த குளத்தில் குளித்த பின்னர்தான் ஆலயத்திற்கு பக்தர்கள் சென்று ஆண்டவனை வழிபட்டு ஆனந்தமும் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். அன்பான பக்தர்களே, திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமியுடைய ஆலயத்தில் ஒவ்வொரு வருடமும் எண்ணற்ற திருவிழாக்கள் நடந்தாலும் அவற்றில் மிக பிரம்மாண்டமான விழாவாகவும் அதிக நாட்கள் கொண்டாடக்கூடிய விழாவாக ஆராட்டு விழாவை இப்போது நாம் பார்க்கலாம். இத்தகைய விழாவிலும் சரி, ஆலயத்துக்குள் செல்வதும் சரி, பக்தர்கள் எல்லோரும் ஆலய விதிமுறையை கடைப்பிடிக்க வேண்டும். அதாவது ஆண்கள் வேஷ்டி மட்டும்தான் உடுத்தி ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். பெண்களாக இருந்தால் அவர்கள் சேலைகள் கட்டித்தான் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு வெளியூரிலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான வேஷ்டி சேலை ஆலயத்தினுடைய பக்கத்தில் வாடகைக்கும் கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறு அவற்றை அணிந்து கொண்ட பின்னர்தான் ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும். இத்தகைய ஒரு ஒரு வழிபாட்டு முறை கேரளத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்தில் பின்பற்றப்படுகின்றது. இவ்வாறு இந்த அற்புதமான ஆலயத்தில் ஆராட்டு விழா நடக்கின்ற சமயத்தில் அரசாங்க மரியாதையோடு போலீஸ் துப்பாக்கி சப்தத்தோடு வான வேடிக்கையோடும் அந்த விழாவை அரசாங்கமே நடத்தி கொண்டிருக்கின்றது. இத்தகைய விழாவில் மன்னர் மார்த்தாண்டருடைய பரம்பரையானவர் பக்தி பரவசத்தோடு மலைநாட்டு பண்பாட்டோடு அந்த ஆலயத்தை வழிபட்ட வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அதோடு இந்த விழாவில் மூன்று விதமான விக்கிரகங்களுக்கு மிக பிரம்மாண்டமான அலங்காரங்கள் அலங்கரிக்கப்பட்டு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றது. அதாவது பத்மநாப சுவாமிகள், கிருஷ்ண சுவாமிகள், நரசிம்ம சுவாமிகள் என்று மூன்று விக்கிரகங்களை பொதுமக்கள் எடுத்து வருகின்ற சமயத்தில் முதலில் அரசாங்க போலீசார் அணிவகுப்பு, குதிரை அணிவகுப்பு, யானைகள் என்று பல பக்தர்களோடு ஊர்வலமாக வரும் அந்த அற்புத காட்சியை இப்போது நாம் பார்க்கலாம் வாருங்கள்.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா.
திருவடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி.
மேற்கொண்ட அற்புதமான விழாவை நடத்தி கொண்டிருக்கும் அனந்த பத்மநாபசாமி ஆலயம் நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் எழுபத்தாறாவது ஸ்தலமாக இன்றும் கருதப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இருக்கின்றது. நம்மாழ்வார் அவர்கள் இங்கு பதினோரு பாடல்களை பாடி பகவானை பரவசப்படுத்தினார். அதே போன்று இளங்கோவடிகள் இந்த ஆலயத்தை பற்றி சிலப்பதிகாரத்தில் மிக பெருமையாக எழுதப்பட்டுள்ளார். இதை தவிர திருவனந்தபுரத்தில் எண்ணற்ற ஆலயங்கள் பக்தர்கள் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். அதாவது ஆட்டுக்கால் பகவதி அம்மன், பழவன்காடு கணபதி சேத்திரம், செங்கல் மகேஸ்வரர் ஆலயம், ஆயுள்மலை சிவாலயம் என்று பல ஆலயங்களை திருவனந்தபுரத்தில் உள்ள பக்தர்கள் வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இருக்கின்றன. அதேபோல் அனந்த பத்மநாப சுவாமி ஆலயத்தை பற்றி பல புராணங்கள் பெருமையோடு பேசப்பட்டு வருகின்றன. கந்த புராணம், பத்ம புராணம், பிரம்ம புராணம் என்று பல புராணங்கள் பெருமையாக பேசப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் பல மகான்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து அனந்த பத்மநாப சுவாமியுடைய தரிசனம் பெற்று பலன் பெற்றிருக்கின்றனர். உதாரணமாக வில்வமங்கல சுவாமிகள், திவாகர் சுவாமிகள், நம்மாழ்வார், ராமானுஜர் என்று பல மகான்களையும் பக்தர்களையும் சொல்லிக்கொண்டே நாம் போகலாம். இதேபோல் நாமும் அனந்த பத்மநாப சுவாமியினுடைய தரிசனம் பெறுவதற்காக இந்த ஆலயத்திற்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். இந்த ஆலயத்தின் கோபுரமானது திராவிட மாடலில் ஹேமகுட் விமானம் ஏழு நிலைகளாக மிக அற்புதமாக கட்டப்பட்டுள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் ஏழு நிலைகளிலும் சூரிய பகவான் சூரிய ஒளியை பிரதிபலித்து இங்கு வரும் பக்தர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்திய வண்ணம் இருக்கின்றார். இதனால்தான் என்னவோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். இத்தகைய அதிசயமிக்க ஆலயத்தை இந்த காணொளி பார்க்கின்ற அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமியை தரிசனம் பெறுவது மூலம் நம்முடைய வாழ்க்கையில் என்றும் எப்போதும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல அனந்த பத்மநாப சுவாமிகளை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.